சிஸ் வாசு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டான். எப்படி யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்களப்பா, நான் நெஞ்சு வெடிச்சே போயிருவோம் போலே இருக்கிறது. எப்படின்னு கேக்குறாங்க. ஆமா எப்படி? தேவி ஹாய். விவேக் இல்ல, ம் விவேக் சொல்லியிருக்காங்க. ரெண்டும் ஒண்ணுதானே. எஸ்எம்எஸ் காமிக்க மாட்டேங்குது. சில எஸ்எம்எஸ் காமிக்குது சிஸ்டர். நான் என்ன சொல்றேன்னா தேவிமா கீழே லைவுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து மெசேஜ் பண்ணுங்க. கி லாவணி அண்ணி போறீங்களான்னு கேக்குறாங்க. நம்ம கீர்த்தனா அம்மா யாரு பேசுறானே தெரில. நலமா? நலம் பாபு அண்ணா நலம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாபு அண்ணா லைக் போட்டாச்சு, நன்றி. லூசு தேவி எங்க போறான்னு கேக்குறான் விவேக் தம்பி. இப்போ அந்த ஆள் இங்கே லைவ்ல தான் இருக்கு, இங்கே லைவ்ல தான் இருக்கு. அப்படியா? இரவு டியூட்டி சொல்லியிருக்காங்க. இரவு டியூட்டியா? Okay okay. Lavanya sister உடம்பை பார்த்து சாப்பிட்டீங்களா பாபுண்ணா? லாவண்யா சிஸ்டர் உடம்பை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க தங்கராஜனா. எங்க போய் பார்த்தீங்க நயினார் ப்ரோன்னு கேக்குறாங்க. ஓகே பாப்பா. இளங்கோண்ணா நன்றி. ஆமா சொல்லியிருக்காங்க. அஜ்மலை கூப்பிடு. அஜ்மல் கதவை திறந்து விடுறா. ஹாய் அண்ணியா. மனசே சரியில்லாம இருக்கிறது உறவே. சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நான் தோசை. நீங்க? விவேக் நான் போகட்டுமான்னு கேக்குறாங்க தேவி சிஸ். ஆமா நயனாரண்ணா யார்? ஆமா கரெக்டா சொன்னா புரிஞ்சுப்பாங்க இல்ல. நயனாரண்ணா நம்பர் கொடுங்க. அதான் எப்படி இருக்கீங்க ராமச்சந்திரன் அண்ணா? வாங்க வணக்கம். நலம். நீங்க எப்படி இருக்கீங்க ராமச்சந்திரன் அண்ணா? வாசு சகோ மூன்று இடங்கள் பார்த்து விட்டேன். எங்க என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சாப்பிட்டாச்சாமா? டுடே என் ஸ்பெஷல் என்ன? டுடே தோசை கணேசன் அண்ணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? யாரு கூட போறா தேவின்னு கேக்குறாங்க விவேக் தம்பி. யாரு கூட போறது? வில்லேஜ் தம்பி வாடா வணக்கம். இது கிருஷ் தம்பி வரவே கிடையாதுடா. வில்லேஜ் தம்பி நான் நலம், நீ நலமா? அக்கா செல்லம் வந்து விட்ட நீ. வாசு வாடா தம்பி. ஏதோ தெரியலடா, மனசு ஏதோ வலிச்சது போலே இருக்குது வாசுக்குட்டி. ஹஸ்பண்ட் கூட போறேன்னு. என்ன சாப்பிட்டீங்க அக்கா? தோசை சாப்பிட்டேன்டா. சைனிக்குட்டி நீ என்ன சாப்பிட்டா? ப்ளீஸ் கால் மீ சொல்லியிருக்காங்க. ஆமா ராஜகுமார் அண்ணாக்கு நம்பர், ராஜகுமார் தம்பிக்கு நம்பருக்கு அது கால் பண்ணுங்க. இல்லாட்டா கிருஷ்ணா நம்பர் அதுல இருக்கு. இருபத்தாறாவது லைக்கு நன்றி தம்பி. என்ன சாப்பிட்டா பாப்பா? இளங்கோண்ணா நன்றி நன்றி. ராஜகுமார் சுகம் நம்பர் கொடுங்க, நாளை பண்றேன்னு சொல்லியிருக்காங்க நயனார் அண்ணா. நான் நம்பர் வருது, நோட் பண்ணிக்கோங்கண்ணா. நான் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கேன். இப்போது கேரளா இருந்து ஒர்க்கில் தான் இருக்கீங்களா ராமச்சந்திரன் அண்ணா? சாப்பிட்டீங்களா? நானும் கொஞ்சம் சுமார் தான் சாப்பிட்டேன். வில்லேஜ் தம்பி நீ சாப்பிட்டியா? ரேணுகா லைவுக்கு வர்றது இல்லையா? கோ லே ரேணுகா வந்து எங்களை வேஸ்ட் பீஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டா சைனிக்குட்டி.
ஆமா, உங்க ஊரு தானே ந- நயினார் ப்ரோ. யாரு நயினார் அண்ணா? எங்க ஊரு? அக்கா கால் பண்ணா எ- எடுங்க. ஓகேடா தாங்க. இப்போ எடுக்க முடியாது, லைவ் முடிச்சுட்டு எடுக்க. சரி அதே. ஹாய் ராஜ் ப்ரோ, சாப்பிட்டாச்சான்னு கேட்கலாம் வாசுதேவன் தம்பி. வாசு இப்போ உடம்பு பரவாயில்லையாடா? நீ ஒரு மாசமா காய்ச்சல் வச்சுட்டு இருந்திருக்கா பாத்தியா? வீட்டில் உள்ள கண்ட கண்ட மாத்திரைகளை வாங்கி தின்னு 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 காய்ச்சலை வருத்தி வைக்கிறா பாத்தியாடா வாசு? ம். காய்ச்சல் வந்தா உடனே சொல்ல மாட்டியா? இந்த கிருஷ்ணனா எங்க போச்சு? வாசு ப்ரோ வணக்கம்னு சொல்லியிருக்காங்க ராஜகுமார். அக்கா சிங்க சிங்கப்பெண்ணை ஆன்லைன் போறேன் அக்கா. போடா தம்பி, பிச்சு போடும் பிச்சு. நமக்கு லைவ் உறங்கியாச்சு. ஆறு நம்பர் தானே இருக்கு. ஆறு நம்பரா? மூணு மூணு ஆறு மேலே இருக்கு பாருங்க அண்ணா. தொன் நான் சொல்றேன், நைனார் அண்ணா நான் சொல்றேன். தொண்ணூத்தி நாலு எண்பத்தெட்டு நூற்றி பத்து எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. அக்கா செல்லம், நான் ஒரு இது வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். அக்கா செல்லம், எது வச்சு கண்டுபிடிச்சாடா சொல்லுங்கடா என்னட்ட. நான் எதுக்குடா காத்து கத்து கட்டுறேன்? நான் வந்திருக்கேன் கிறிஷ். கிறிஷ் தம்பி என்னடா ஆளே காணோம். என்ன லைவ் எல்லாம் உனக்கு புளிச்சு போச்சாடா தம்பி கிறிஷ்? ஓகே சொல்லியிருக்காங்க ராஜகுமார் தம்பி. சாப்பிட்டேன்டா தம்பி தோசை.